தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாடு அரசின் முக்கிய அறிவிப்பு, மாதம் ரூபாய் 2000 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. அதற்கு நீங்க இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த 2000 ரூபாய் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதை நம்ம எப்படி பெறலாம், இதற்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க, இதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம தமிழக அரசு பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகள், முக்கிய அறிவிப்புகள் அப்படின்றதுமே வெளியிட்டு இருக்காங்க. ஆண்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நிறைய விதமான நலத்திட்டங்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் உதவித்தொகைகள் அப்படிங்கிறதுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு பெண் மாணவர்களுக்கான புதுமை பெண் திட்டம், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டு வாசலில் ரேஷன் பொருட்களை வழங்குதல், தாயுமானவர் திட்டம், பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கான பல்வேறு திருமண உதவி திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பெண்களுக்காகவே இலவச பேருந்து பயணம், இருசக்கர வாகன திட்டம், சமூக பாதுகாப்பு, ஓய்வூதியம், விபத்து நிவாரணம் மற்றும் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் திருநங்கைகள் போன்ற குறிப்பிட்ட குழுக்களுக்கு ஆதரவை வழங்குகின்றன. புதுமை பெண் திட்டத்தின் மூலியமா பெண் மாணவர்களுக்கு உயர்கல்வி பயில நிதி உதவி வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. திருமண உதவி திட்டங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சமூக நலம் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறையின்படி ஏழை பெற்றோரின் தகுதியுள்ள மகள்களின் திருமணங்களுக்கும் கலப்பு திருமணங்களுக்கும் நிதி உதவி மற்றும் தங்க நாணயங்களை வழங்குகிறது. இருசக்கர வாகனம் திட்டம் அப்படிங்கிறது மூலியமா இருசக்கரங்களை நீங்க வாங்குறதுக்கான மானியம் வழங்குவதன் மூலம் உழைக்கும் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் திட்டம் அப்படிங்கிறது வழங்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அரசு பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் மூலியமாக பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அண்ட் இன்னும் எக்கச்சக்கமான உதவித்தொகைகள் அப்படிங்கிறது நம்ம தமிழக அரசால் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ITI, polytechnic மற்றும் தொழில்முறை படிப்புகளை தொடரும் மாணவர்களுக்கு பல்வேறு உதவித்தொகைகள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அண்ட் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டமுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவை வழங்குகிறது. ஸோ இதை தொடர்ந்து இப்போ இந்த 2000 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம தெளிவா பார்க்க போறோம். தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து புதிய மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வழங்குதல், 1ஆம் வகுப்பு முதல் முதுநிலை படிப்பு வரை படிப்பவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சுயதொழில் புரிவதற்காக மானியத்துடன் கூடிய வங்கி கடன் உதவி வழங்கப்படுகிறது. இது தவிர பராமரிப்பு உதவித்தொகை திட்டத்தின் மூலம் ரூபாய் 2000 மாதம் தோறும் மாற்றுத்திறனாளி வங்கி கணக்குக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளை கவனித்து வரும் மாற்றுத்திறனாளி பெற்றோருக்கு கூடுதல் உதவித்தொகையாக 1000 ரூபாய் மாதம் தோறும் வழங்கப்படுகிறது. திருமண உதவி திட்டத்தின் மூலம் ரூபாய் 25,000 8 கிராம் தங்கமும் வழங்கி வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி தங்களது தினசரி தேவைகளை பூர்த்தி செய்திட உதவி உபகரணங்களாக 3 சக்கர சைக்கிள், மடக்கு சக்கர நாற்காலி, செயற்கை கால், காலிஃபர் ஒன்றுகோல், பார்வையற்றவர்களுக்கான கருப்பு கண்ணாடி, மடக்கு குச்சி, கல்வி பயில்பவர்களுக்கு பிரெய்லி ரீடர் வாசிக்கும் கருவி வழங்கப்படுகிறது. கை கடிகாரம், எழுத்துக்களை பெரிதாக காட்டும் உருப்பெருக்கி, காது கருவி, முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலி, தையல் இயந்திரம், சுயதொழில் புரிவோர், பணிபுரிவோர், கல்வி பயில்பவர்களுக்கு இணைப்பு சக்கரம் பொருந்திய பெட்ரோல் ஸ்கூட்டர் போன்ற உபகரணங்கள் தமிழக அரசு தொடர்ந்து வழங்கி வருகிறது. மேலும் சட்டப்படிப்பு பயின்று வருபவர்களுக்கு ரூபாய் 50,000, மாற்றுத்திறனாளிகளின் பிள்ளைகள் கல்வி பயில்பவர்களுக்கு நலவாரியத்தின் மூலம் கல்வி உதவித்தொகை, வேலை வாய்ப்பில் 4% இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் குரல்கள் ஒலிப்பதற்காக உள்ளாட்சிகளில் நியமன உறுப்பினர் பதவி ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் மூலம் கள பணியாளர்கள் கொண்டு மாற்றுத்திறனாளிகள் எவரும் விடுபட வண்ணம் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது.
எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கள்ளக்குறிச்சி ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்தினரும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பின் பேரில் விண்ணப்பித்து இத்திட்டங்களை பயனடையலாம். எனவே தகுதியானவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உதவித்தொகை மற்றும் அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் பயன்படுத்திக்கலாம். இதற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டும் சேர்த்து அனைவருக்குமே மாதம் 1200 ரூபாய் அப்படிங்கிறது இலவசமா வழங்க போறாங்க. இந்தியாவின் அனைத்து மாநிலத்திலும் பாத்தீங்க அப்படின்னா 1200 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்க அப்படின்னா 40 வயது மற்றும் அதற்கு மேல் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியமாக 1200 ரூபாய் அப்படிங்கிறது வழங்கப்பட்டு வருதுங்க. மத்திய அரசு 40 வயது முதல் 79 வயது வரை உள்ள பயனாளிகளுக்கு, அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு 500 ரூபாய் உதவித்தொகையும் வழங்குகிறது. மீதம் இருக்கக்கூடிய தொகையை தமிழ்நாடு அரசு மானியமாக வழங்குகிறது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இது என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதிய திட்டம் தாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா 40 வயதுக்கு மேலுள்ள அனைத்து பெண்களுக்குமே மாதம் 1200 ரூபாய் அப்படிங்கிற உதவித்தொகை வழங்கப்படுது. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2009ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது.